புதுக்கோட்டை மாவட்டத்தில் சொத்துக்காக முதல் மனைவியை அரிவாளால் வெட்ட பாய்ந்த ஓய்வு பெற்ற காவலரின் வீடியோ வெளியாகி கதிகலங்க வைத்துள்ளது. நிலத்தை தனது பெயருக்கு எழுதி தரச் சொல்லி கொலை மிரட்டல் விடுப்பதாக முன்னாள் காவலர் மீது எழுந்துள்ள குற்றச்சாட்டின் பின்னணி என்ன?
சொத்துக்காக முதல் மனைவியை அரிவாளால் வெட்ட பாய்ந்த பகீர் காட்சிகள்தான் இது. இரண்டாவது திருமணம் செய்து கொண்ட முன்னாள் காவலர் சொத்துக்காக முதல் மனைவிக்கு கொலை மிரட்டல் விடுக்கும் பகீர் சம்பவத்தின் பின்னணி என்ன?
அந்த வயலை எழுதி கொடுத்துரு, நீ எதுக்கு இந்த வயலில் இருக்க, அந்த வயலில் தான் நான் வீடு கட்டிக்கிட்டு இருக்கேன்,
இல்லாட்டி உயிரோட விட மாட்டோம்.
இல்லாட்டி உயிரோட உன்னை விட மாட்டேன், உன்னை வெட்டி வவுந்து போடுவேன் அப்படிங்கிறாங்க சார். தகரான வார்த்தையில பேசுகிறார்.
புதுக்கோட்டை மாவட்டம் தெம்மண்டான்பட்டி கிராமத்தை சேர்ந்தவர் ஓய்வு பெற்ற உதவி காவல் ஆய்வாளர் முத்து. இவரது மனைவி மல்லிகா. கருத்து வேறுபாடு காரணமாக மல்லிகாவை விட்டு பிரிந்த முத்து இரண்டாவது திருமணம் செய்து கொண்டதாக தெரிகிறது. இருப்பினும் மூத்த மகன் முத்துவுடனும் இளைய மகன் மற்றும் மகள் மல்லிகாவுடன் வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் தனது தந்தை வாங்கி கொடுத்த 3.5 ஏக்கர் நிலத்தில் விவசாயம் செய்து பிழைப்பு நடத்தி வருகிறார் மல்லிகா. அந்த நிலத்தை தனது பெயருக்கு எழுதி தரச் சொல்லி முத்து அடிக்கடி பிரச்சனை செய்து வருவதாக கூறப்படுகிறது. நிலத்தை எழுதி கொடுக்கவில்லை என்றால் கொலை செய்து விடுவேன் என முதல் மனைவிக்கு பகீர் மிரட்டல் விடுத்ததாகவும் கூறப்படுகிறது. சமீபத்தில் மல்லிகா தனது தோட்டத்தில் வேலையாட்களுடன் விவசாய பணியில் ஈடுபட்டிருந்த போது அங்கு வந்த முத்து அரிவாளை காட்டி விரட்டி உள்ளார். மேலும் தகாத வார்த்தைகளால் பேசி கொலை முயற்சியில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. இதில் பயந்து போன மல்லிகா ஓய்வு பெற்ற காவலர் முத்துவின் மிரட்டல் வீடியோ ஆதாரங்களுடன் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் மனு அளித்தனர். தனது கணவரிடமிருந்து தன்னையும் தனது குடும்பத்தினரையும் பாதுகாக்க வேண்டும் என மல்லிகா கோரிக்கை விடுத்துள்ளார். இது தொடர்பாக போலீசார் விசாரித்து வருகின்றனர். சொத்துக்காக முதல் மனைவியை கொலை செய்ய துடிக்கும் ஓய்வு பெற்ற காவலர் மீது குற்றச்சாட்டு எழுந்துள்ள சம்பவம் புதுக்கோட்டையில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.